அன்பிற்குரியவர்களே, கடுமையான வழக்கு, கோர்ட்டு அந்த நீதிமன்றத்திலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்க, விடுதலை கிடைக்க, நமது வழக்கு வெற்றி பெறுவதற்கு ஒரு அற்புதமான அமல அல்லாமா அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி காட்டுவாங்க. அவங்க எழுதியிருக்கிறாங்க, சிக்கலான வழக்குல இந்த திருநாமங்களை ஓதுவது அனுபவபூர்வமான பலனை பெற்று தந்திருக்கிறது. இதை யார் ஓதி அதை முடிக்கிறாங்களோ அவங்க அதனுடைய பலனை உணருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் தடவை இதை ஓதி முடிக்கணும். சுத்தமான இடத்துல சுத்தமான ஆடை அணிந்து வாசன திரவியங்களை பூசிக்கொண்டு இந்த திக்ருகளை ஓதணும் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. அன்பிற்குரியவர்களே, யா ஹலீமு யா அலீமு யா அலியு யா அதீமு அப்படிங்கிற ஒரு நான்கு வாரத்தை இதை ஓதுவதன் மூலமாக நமது கடுமையான வழக்குகளிலிருந்து நீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்பதாக பார்க்கிறோம். எனவே ஓதி வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும்.